கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே, அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள வல்வெட்டித்துறைக்கு தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். வல்வெட்டித்துறை எவ்வாறு இருக்கின்றது, அத்தோடு இறந்த மாவீரர்களுக்கான அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வானது பல்வேறு இடங்களிலே வீதியோரங்களிலே கொட்டகை அமைத்து கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது அத்துடன் இன்றைய தினம் வல்வெட்டித்துறை எவ்வாறு இருக்கின்றது, அது தொடர்பான காணொலியை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். தொடர்ச்சியாக அந்த காணொலியை சென்று பார்வையிடுவோம், வாருங்கள்.
கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே, அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து கைதோழுவார்களே மேனிலே. அன்னவரை பாடுதற்கு இந்த ஜென்மம் போதவில்லை, கல்லறையில் போடுதற்கு கொடிமலர் பூக்கவில்லை, கொடிமலர் பூக்கவில்லை. கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே, அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து கைதோழுவார்களே மேனிலே. கோயில் மணி ஓசையிட தேகம் மெல்ல உயிர் பெறும், ஆறு மணி ஆனவுடன் வாசல் மெல்ல திறந்திடும். கல்லறை தெய்வங்கள் கண்ணெதிரே வந்து என்னென்னவோ கதைப்பார்கள், அந்த புண்ணிய நேரத்தில் வண்ணங்கள் ஆயிரம் மின்னிடவே சிரிப்பார்கள். இது குருதியோடும் நரம்பில் ஆடும் உணர்வின் அனுபவம், யாரும் வெளியில் நின்று அறிய முடியா புதிய தரிசனம்.
காற்றெழுந்து வீசிடவே கண்ணெதிரே வந்தெழுவார். காத்திருப்போர் காதுகளில் வார்த்தை ஒன்று பேசிடுவார். தீபங்கள் ஏற்றிடும் தோழர்களை பார்த்து தாகத்திற்கும் பதில் கேட்பார்கள். வண்ண பூவுடனே வரும் தோழியரை பார்த்து தேசத்திற்கும் பலி கேட்பார்கள். இது குருதியோடும் நரம்பில் நாடும் உணர்வின் அனுபவம். யாரும் வெளியில் நின்று அறிய முடியா புதிய தரிசனம். கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து கைதோழுவார்களே மேனிலே. அன்னவரை பாடுதற்கு இந்த ஜென்மம் போதவில்லை. கல்லறையில் போடுதற்கு கொடிமலர் பூக்கவில்லை, கொடிமலர் பூக்கவில்லை. கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து கைதோழுவார்களே மேனிலே. கல்லறை கையினை திறக்கும் அங்கு மெல்லிய காற்று இருக்கும்.
கல்லறைகள் நினை திறக்கும் அங்கு மெல்லிய காற்று இருக்கும். பாலினை சொரிந்திடும் நிலவு ஒரு பாடலை எழுதிடும் இரவு, ஒரு பாடலை எழுதிடும் இரவு. கல்லறைகள் நினை திறக்கும் அங்கு மெல்லிய காற்று இருக்கும். அருகினில் விரியும் மலரினில் படியும் பனியன உறையும் இதயம் மாவீரர்கள் துயிலும் விடுதலை வயல்கள் விரைவினில் அறியும் உதயம். பூவெல்லாம் உங்களுக்கானது இந்த புல்வெளி உங்களுக்கானது, மேகமே உங்களுக்கானது, மழை முத்துக்கள் உங்களுக்கானது, தேசமே உங்களுக்கானது, எங்கள் பூஜைகள் உங்களுக்கானது, வாயிரும் துதிரும் வார்த்தைகள் முழுதும் வீரர்களே உங்களுக்கானது, மா வீரர்களே உங்களுக்கானது. கல்லறைகள் நினை திறக்கும் வந்து மெல்லிய காற்று இருக்கும். பாலினை சொரிந்திடும் நிலவு ஒரு பாடலை எழுதிடும் இரவு, ஒரு பாடலை எழுதிடும் இரவு.
கார்த்திகை உங்களுக்கானது, விடி காலைகள் உங்களுக்கானது, போர்க்களம் உங்களுக்கானது, கோடி புண்ணியம் உங்களுக்கானது, கூத்துக்கள் உங்களுக்கானது, எந்த கோவிலும் உங்களுக்கானது, பார்த்திடும் கடலும் வலயமணியும் வீரர்களே உங்களுக்கானது, மா வீரர்களே உங்களுக்கானது. கல்லறைகள் தினை திறக்கும் வந்து மெல்லிய காற்று இருக்கும், பாலினை சொரித்திடும் நிலவு ஒரு பாடலை எழுதிடும் இரவு, ஒரு பாடலை எழுதிடும் இரவு.
தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே. தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே. ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே. ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே. இருபத்தேழு கார்த்திகை இருபத்தேழு கார்த்திகை இருபத்தேழு கார்த்திகை இருபத்தேழு கார்த்திகை இருபத்தி ஏழு கார்த்திகை இருபத்தி ஏழு கார்த்திகை இருபத்தி ஏழு கார்த்திகை இருபத்தி ஏழு. ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே.
ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான், ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே. தனி தேசம் காண போரிடு என்றே கூறுதே. தனி தேசம் தான் தேடிட வேண்டும் தோழா. தனி தேசம் தான் தேடிட வேண்டும் தோழா. வீரம் தானே நேராக மோதிடத்தானே, மானத்தோடே நாம் இங்கு வாழத்தானே. ஆ.